வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த ரீஜியன்ல வந்து annamalai அவருடைய பாத யாத்திரையை தொடங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. திருவள்ளூர் மாவட்டத்துல எல்லாம் நேற்று வந்து பாத யாத்திரை நடந்திருக்கு. ஆவடியை பொறுத்த வரைக்கும் ஆவடியில நேற்று வந்து பாத யாத்திரையை annamalai மேற்கொள்ளும் போது பாத யாத்திரைக்கு காவல்துறை வந்து அனுமதி வந்து கொடுக்கல. ஏன்னா பாத யாத்திரையின் போது பாத யாத்திரை நடந்துச்சுன்னா நல்ல ஒரு டிராபிக் ஜாம், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத யாத்திரைக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல. அதனால annamalai அவர்கள் நடக்காம, எப்போதுமே annamalai பாத யாத்திரையில ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் இருக்கும். ஒரு இடத்துல வந்து பாத யாத்திரை தொடங்கி இன்னொரு இடத்துல வந்து முடிவடையும். பிறகு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் annamalai வந்து ஸ்பீச் வந்து கொடுப்பாரு. நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா annamalai நடக்கல, ஸ்பீச் மட்டும் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேல ஆவடியில ஆவடி சட்டமன்ற தொகுதியில annamalai ஸ்பீச் கொடுத்திருக்காரு. நல்ல கிரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நார்மலா சென்னை வந்து எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து சொல்லுவாங்க. பாஜகவினர் நேற்று annamalaiக்கு கூடுன அந்த கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கூட்டத்தை வந்து பார்த்து சென்னையில இருக்கக்கூடிய மக்களும் பாஜகவை வந்து விரும்ப வந்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. ஸோ அப்போ பாத யாத்திரை மேற்கொண்டா மிகப்பெரிய அளவுல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிரும், பெரிய அளவுல கூட்டம் கூடிரும் அப்படிங்கிறதுக்காக, அதை தடுப்பதற்காக தான் பாத யாத்திரைக்கு அனுமதி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த உள்ளாட்சி தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள்ளாட்சி தேர்தல்லையே சென்னையில இருக்கக்கூடிய பல வார்டுகள்ல பாஜக டீசெண்டா நிறைய வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. நிறைய வார்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜகவுடைய வேட்பாளர்கள் ரெண்டாவது பிளேஸை வாங்கினாங்க. சென்னையில பாஜக ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய வகையில நேற்று ஆவடியில annamalaiயுடைய பாத யாத்திரைக்கு ஹெவி கிரௌடை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இப்போ அந்த பாத யாத்திரையில annamalai பேசினதுதான் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் லேகிய விக்கிற மாதிரி வந்து annamalai பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில வந்து பேச போக பெரிய ஒரு எதிர்வினைய பாஜகவினர் வந்து சமூக வலைதளத்துல ஆற்றினாங்க. கடுமையாக அதிமுகவை விமர்சனம் பண்ணாங்க. உதயகுமார் அவர்கள் பேச்சுக்கு பதிலடி வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு டாபிக் வந்து நேற்று ட்ரெண்டிங்ல வந்து இருந்துச்சு. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா annamalai வந்து பாத யாத்திரையில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நான் வந்து லேகிய விற்கிறவன் தான், நான் விற்கிற லேகியத்தை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஊழல் வந்து பண்ண மாட்டீங்க, லஞ்சம் வந்து வாங்க மாட்டீங்க, வாரிசு அரசியலுக்கு எதிரான லேகியம் அது, அது மட்டும் இல்லாம தவழ்ந்து வந்து போக மாட்டீங்க, ஒரு ஸ்ட்ராங்கா நேர்மையா ஸ்ட்ராங்கா இருப்பீங்க என்னுடைய லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு annamalai வந்து பேசியிருக்காருங்க. இந்த தவழ்ந்து வந்து போக மாட்டீங்க அப்படின்னு annamalai குறிப்பிட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் மறைமுகமாக annamalai விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சமூக வலைதளத்துல அது ஒரு விவாத பொருளா வந்து மாற அதிமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடந்துச்சு. நேத்து இவ்வளவு காலம் annamalai ஒரு பாத யாத்திரையில பேசுறாரு அப்படின்னா திமுகவை மட்டும்தான் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாரு, திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி தான் விமர்சனம் பண்ணுவாரு. ஆனா நேத்து நடந்த பாத யாத்திரையின் போது பங்காளி கட்சிகளை வந்து அழிக்காம விடமாட்டோம், பங்காளி கட்சிகளை தமிழகத்திலிருந்து விரட்டாம விடமாட்டோம், திராவிட கட்சிகளை அழிக்காம விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக நேற்று ஆவடியில annamalai பேசியிருக்காரு.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டெல்லி வந்து annamalai அவர்கள் போயிட்டு வந்தாரு. கண்டிப்பா நம்ம மறந்துருக்க மாட்டோம். அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக வந்து சேர்ந்தாங்க பாத்தீங்களா, அந்த நிகழ்ச்சி வந்து டெல்லியில வந்து நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஜே பி நட்டா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட ஆலோசனை நடத்தினார். மக்களவை தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தினாரு. மேபி பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் annamalaiக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கலாம். திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணாம திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக மொத்தமாக உங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டுங்க, திராவிட கட்சிகளுக்கு எதிராக உங்களுடைய பாலிடிக்ஸை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் மேபி வந்து அனுமதி வந்து கொடுத்திருக்கலாம். ஸோ அந்த அனுமதியை பெற்ற உடனேயே annamalai அவர்கள் அவருடைய பாத யாத்திரையில திராவிட கட்சிகளை ஒழிக்க தான் நான் வந்து நான் வந்து லேகியம் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் பேசியிருக்காரு. இன்னொன்னு, annamalai அவர்களுடைய டெல்லி பயணத்துக்கு பிறகு அதிமுக குறித்து annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கதவை வந்து மூடிட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, பாஜக உடனான கூட்டணிக்கான கதவை நாங்க மூடிட்டோம் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு. annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க கதவை மூடிக்கோங்க, கதவை உடைச்சிட்டு உள்ள இருக்கக்கூடிய நபர்கள் பாஜக வந்து சேருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அதிமுகவுக்கு எதிராக annamalai அவருடைய பேச்சை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்காரு. பாஜகவுடைய தொண்டர்கள் நீண்ட காலமாக சொல்லக்கூடிய கோரிக்கை இதுதான், திமுகவை மட்டும் எதிர்க்காம அதிமுகவை சேர்ந்து வந்து எதிர்ங்க, அதிமுகவுடைய ஃபைல்ஸையும் வந்து ரிலீஸ் பண்ணுங்க, திராவிட கட்சிகளுக்கு எதிராக நீங்க வந்து உங்களுடைய எதிர்வினையை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடைய தொண்டர்கள் நீண்ட காலமாக கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத annamalai அவர்களுடைய பேச்சு வாயிலாக நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. annamalai என்ன மாதிரியான அரசியலை வந்து முன்வைக்கிறாரு அப்படின்னா, இந்த திமுகவும் அதிமுகவும் பேருக்கு தான் எதிரெதிர் கட்சிகளாக இருக்காங்க. ஆனா பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்கு. அஞ்சு வருஷம் நான் ஆட்சி செய்யும் போது உன்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உன் மீது ஆக்ஷன் எடுக்க மாட்டேன், உன்னோட அஞ்சு வருஷ ஆட்சியில நீ வந்து என்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் மீது எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரகசிய ஒப்பந்தம் மாதிரி வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறது annamalaiயுடைய பிரதானமான குற்றச்சாட்டா வந்து இருக்கு. ஓகே, மேலும் annamalai இந்த பங்காளி கட்சிகள் அப்படின்னு வந்து சொல்றத, பங்காளி கட்சி அப்படின்னு சொல்றத அதிமுகவினர் மிகப்பெரிய அளவுல எதிர்வினை வந்து காட்டுறாங்க. அது எப்படி வந்து எங்களை பங்காளி கட்சின்னு சொல்லலாம் annamalai அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அதற்கு annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்லலையே பங்காளி கட்சின்னு, பங்காளி கட்சின்னு சொன்னது அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பங்காளி கட்சி, திமுகவும் நாங்களும் பங்காளி கட்சி அப்படின்னு சொன்னது வந்து அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்கள். வேணா இதை வந்து அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அப்படி யாரு திமுக வந்து எங்களுடைய பங்காளி கட்சி அப்படின்னு சொன்னது யாரு தெரியுமா? கே பி முனுசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. திமுக ஆர் எஸ் பாரதி அவர்கள் அதிமுக எங்களுடைய பங்காளி, பாஜக தான் பகையாளி அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப annamalai சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இவங்க வந்து பங்காளி கட்சிகள், இவங்க வந்து மாறி மாறி வந்து ஊழல் செஞ்சுக்குவாங்க, மாறி மாறி ஊழலுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த பங்காளி கட்சிகளுக்கு எதிராக எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதான் annamalaiயுடைய அவருடைய தேர்தல் பிரச்சாரம், அவருடைய அந்த பாத யாத்திரையுடைய தீமா வந்து இருக்கு. உங்களுடைய ஆதரவு யாருக்கு கொடுப்பீங்க? திராவிட கட்சிகளுக்கா, பங்காளி கட்சிகளுக்கா, அண்ணாமலைக்கா, பாஜகவுக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை காரணத்தோட நீங்க வந்து வெளிப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.